அந்த இடத்துல உண்மையை சொல்லணும்னா நான் இல்லவே இல்லை நான் ஏன்னா குக்வித் கோமாலி ஷோல அன்னைக்கு நான் போல அதனால அங்க என்ன நடந்தது அப்படிங்கறதுமே எனக்கு உண்மையிலே தெரியாது நான் ரெண்டு பக்கமுமே நம்ம விசாரிக்காம நான் பேசவே முடியாது ஆனா எனக்கு என்ன பர்சனலானா இது மூலமா நான் வந்து இன்னைக்குமே விமனுக்காக தான் நான் பேச வந்திருக்கோம் பொதுவாகவே என்ன பெண்களுக்கு நடந்தாலும் அந்த இடத்துல என்னுடைய பதிவு இருக்கும் நான் இந்த சமீபத்துல நிறைய பேர் மேல எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா ஒரு தொழில் சார்ந்து ஒருத்தவங்க ஒரு குறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் சார்ந்து மட்டும்தான் நீங்க பேசுறமே தவிர அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எடுத்து அந்த பெண்ணை வந்து எவ்வளவு இழிவுபடுத்தணுமோ இது ஒரு பெண்ணாக மட்டுமே நான் கண்டனம் தெரிவிக்கிறேனே தவிர இதுக்கு யாருக்கிட்டையும் ஏன்னா உண்மையிலேயே நான் ரெண்டு பேருக்கிட்டையும் பேசணும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் ரெண்டு பேருமே பேசணும் என்ன நடந்தது நானுமே தெரிஞ்சுக்கணும் சரி இதுல யாரு என்ன பண்ணாங்க அப்படிங்கறதுலாம் எனக்கு தெரியாது ஆனா ஒரு பெண்ணை இழிவா தயவு செஞ்சு பேச வேணாங்கிறது மட்டும் பிரஸ் மீட் மூலமா தெரிஞ்சுக்கிறேன் சொல்லி காசைப்படுறேன் பெண்களுடைய வளர்ச்சி வளரும் போது ஆண்கள் அறிவியல் அப்படிலாம் கிடையாதுண்ணா நீங்க அப்படிலாம் கிடையாது இப்போ நீங்க இப்ப நான் ஜெயிக்கும் போது பக்கத்துல என்னுடைய தோழி பார்த்தாலும் மாட்டான் எல்லாருமே சக பெண்கள் வந்து சந்தோஷம் தான் படுவாங்களே தவிர ஒரு பெண் அப்படி பார்த்தா நம்ம வீட்டுல அம்மாலாம் இருக்காங்கல்ல அம்மா இருக்காங்க தோழி இருக்காங்க அக்கா இருக்காங்க சோ ஒரு பெண் வெற்றி போது இன்னொரு பெண் கண்டிப்பா சந்தோஷம் தானா படுவாங்க அதுல எல்லாம் பொறாமையெல்லாம் வர மாட்டாங்க நான் யாரை பார்த்து பொறாமையே பட்டது இல்லன்னா அந்த அடிப்படையில சொல்றேன் சோ என்ன போல் வாழ்க்கை நாங்க எப்படி இருக்கோமோ அப்படிதான் நம்மள சுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சோ முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு இன்னைக்கு படிக்கிற பெண்களாலதான் பல வீடுகள்ல அடுப்பே எரியுது அதுவும் குறிப்பா முன்னாடி வந்து பெண்கள் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது பெரியார் தான் சொல்லுவாரு பெண்களிடத்திலே கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்கள் அப்போதான் பெண்களுடைய திறமை வெளியில வரும் அப்படின்னு இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் பெண்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க தன்னை பத்தி மட்டும் இல்ல தன்னை சார்ந்தவர்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அவங்க கையில கல்விங்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கிறதுனாலதான் சோ அந்த படிப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு இப்ப கூட பேசிட்ட பெண் ஆண்களை விட பெண்கள் நிறைய மேடையிற ஆரம்பிச்சுட்டாங்க நிறைய தொழில்கள் சிறு இருந்து விமன் ஆயிரம் பண்ண வீட்டில இருந்தே தொழில் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இப்படி பெண்கள் எல்லா இடங்கள்லயுமே தன்னை முன்னிலைப்படுத்தும் போது ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு அதுக்கும் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னா

நான் வரல நான் இன்னும் போற போகக்கூடிய இடம் உங்களை மாதிரி ஆட்களுடைய பிளஸ்ஸிங் இன்னும் திரைப் படத்துல நான் இப்பதான் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் இன்னும் எனக்கு நல்ல ஒரு நகைச்சுவை ரோல் கிடைச்சது அப்படின்னா ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும் ஏன்னா என்ன மாதிரி குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நிறைய நிறங்களால நிர நிராகரிக்கப்பட்ட இடம் நிறைய இடத்துல சொல்லியிருக்காத சோ அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பெண்கள் நான் கல்லூரிகளுக்கு போகும்போது அவங்களே எங்க சொல்றாங்க அக்கா அவங்களை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு நாங்களும் டிவிக்கு வருவோம் நாங்களும் சாதிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது அடுத்தவங்க யாரு என்ன சொன்னாலும் கவலைப்படாம அடுத்தவர்களுக்காக பொம்மையா வாழாம நமக்கு பிடிச்ச மாதிரி செம்மையா வாழ்ந்துட்டு போனோம்னா நம்மளே நம்மள அழகுன்னு சொல்லிட்டு நம்மளே நம்மள நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் நான் அதனால நான் பார்த்தது அப்படிதான் நான் போற இடங்கள்ல எல்லாம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க கோவிசர்ல அக்காக்கு அப்புறம் நீங்க வந்துடணும் வந்துடணும் எனக்கு என்னன்னா அது அதை தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு ஒரு படத்துல ஒரு பெரிய நகைச்சுவை கேரக்டர் பண்ணி மக்கள் மனசுல ஒரு ஆழமா பதிஞ்சிடணும் அப்படின்னு அதுக்கு காத்திருக்கேன் நான் உண்மையிலே காத்திருக்கேன் என்ன ஒரு படம் வந்தாலும் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன் நான் காத்துட்டு இருக்கேன் வருதுண்ணா ஒன்று ரெண்டு வருது இப்போ சுஷீந்திரன் சாரோட வள்ளி மயில்னு ஒரு படம் பண்ணிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு அது வந்ததுன்னா ஒரு நகைச்சுவை கேரக்டரா அது நல்ல ரிஜிஸ்டர் ஆகும் நம்பிக்கை இருக்குண்ணா அது ஒரு நல்ல கேரக்டர் அது அது விஜய் விஜயாண்டனி சார் தான் அதுல கதாநாயகரா பண்ணிருக்காரு சோ அந்த படம் வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கல்ச்சர்ல பெண்களுடைய சரியான பொருள் இருக்கா

அந்த பெண்ணை மட்டும் சொல்லாம பெண்கள்னா இப்படிதானே அப்படின்னு ஒட்டுமொத்தமா சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க சோ அதனால நாமளே நம்மள கவனமா எல்லாரும் நம்மளை பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டத்தோட நம்ம வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு அது மட்டும் இல்லாம இங்க இன்னும் சுதந்திரமா அப்படிங்கன்னா நல்லா இருக்கும்